அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review Gauri Gauri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிற துர்காவாக இருக்கிற கடப்பா கனகாவை யாருக்கெல்லாம் பிடிக்குன்ட்டு மறக்காமல் சொ சொல்லுங்கள். நம்ம துர்காவாக வந்திருக்கிற கடப்பா கனகா கடப்பா கனகா மனுஷியே கிடையாது, சாமியோட அம்சம் தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கடப்பா கனகாவோட ஜென்ம குறியீடை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்மளோட காலன் மந்திரவாதி கைரேகையை வாங்கி கைரேகை பூஜை செஞ்சிட்ருக்கிறாரு. பயங்கரமாக வந்து சிரிச்சுக்கிட்டு காளியம்மன் மாதிரி ஒரு அவதாரத்தோட நம்ம புதுசாக நம்மளோட கடப்பா கனகா ஒரு அவதாரத்தை எடுக்கிறாங்க. இதோட நிறைய விதத்தில் நிறைய ஒரு உருவத்தில் கடப்பா கனகா ஜமீன் குடும்பத்தை மிரட்டிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு சிங்கமும், அதுக்கப்புறமேட்டுக்கு தேன்பூச்சி, அதுக்கப்புறமேட்டுக்கு காளியம்மன் காவலாக போகிற மாதிரி ஒரு உருவம், இப்படி பல உருவத்தில் ஜமீன் குடும்பத்தை ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாங்க. ரெகுலராக வந்து ஜமீன் குடும்பத்துக்கு ஒரு தலைவலியாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க நம்ம துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா. இதெல்லாம் பார்க்குறாங்க வீணாவுக்கு, இவ உண்மையாகவே மனுஷியா இல்லை பேயான்ட்டு அவங்களுக்கே ஒரு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சுங்க. நம்ம காலன் மந்திரவாதி பயங்கரமாக ஜென்ம குறியீடை வச்சு துர்கா யாருன்னு கண்டுபிடிக்கிற பூஜையில் இருந்தபோது அநேகமாக வந்து காலன் மந்திரவாதிக்கு மறுபடியும் ஒரு எச்சரிக்கை தான் கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா இன்னும் யாருன்ட்டு இன்னும் கண்டுபிடிக்க முடியலைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட உண்மையான துர்கா எங்கே இருக்கிறாங்கன்றது இன்ன வரையுமே டேரக்டர் சார் கதைக்குள்ளவே கொண்டு வரல. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே ரொம்ப நாள் கழித்து நம்மளோட கௌரி பாப்பாவையும் காட்டல. ஏன் என்ன ஏதுன்னு தெரியலைங்க. கௌரி பாப்பாவுக்கு என்ன தான் பிரச்சனைன்னு தெரியலைங்க. அவங்க கண்ணை மூடி சாமி கும்பிட்டா உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இன்ன வரையுமே துர்கா விஷயத்தில் அவங்களால கண்டுபிடிக்கவே முடியலைங்க. இல்லைங்க.
இனி நம்மளோட ஜமீன் குடும்பத்துக்கு அடுத்தடுத்த ஆபத்து தான் அவங்க வந்து சூழ்ந்துட்டு இருக்குது. என்ன நடக்கும், எது நடக்கும், யார் உயிர் ஃபஸ்ட்டு போக போகுதுன்னு தெரியலிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.